பாண்டவரே ஒரு வார்த்தை சொல்லும் என் வாழ்வு நலமடையும் ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்ல பார்த்தை வாழ்வு தருவது கல்லூயா ஆண்டவர் பார்த்தை வல்லமை தருவது கல்லூயா ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது கல்யா செவிகள் திரக்கட்டு பார்த்தை இதயம் திரக்கட்டு பண்பு

பார்வை இழந்தோரின் கண்களை திறக்கவும் கைதிகளின் தலைகளை அறுக்கவும் இருளில் இருப்போரை சிறையினின்று மீட்கவும் உம்மை அழைத்தேன் உலகை படைத்தவரால் உலகை வழிநடத்த முடியாமல் நம்மை அழைக்கவில்லை மாறாக நம்மீது அவர் கொண்ட அன்பால் நம்பிக்கையால் அவரின் உடன் உழைப்பாளராயிருக்கும் பேற்றை தந்திருக்கிறார் அன்பு பரிவு கனிவு போன்ற ஆவியின் கனிகளை இழந்தோரின் கண்களை திறக்கவும் கடவுளின் அன்புக்கு அடிமையான அவருக்குரியோர் சாத்தானின் கைதிகளாக்கப்பட்டிருக்கும் நிலையினை வேறறுக்கவும் ஒளியாம் கிறிஸ்துவை மறந்து பாவ இருளின் சிறையில் இருப்போரை மீட்கவும் மீட்பின் கருவியாய் நம்மை அழைத்திருக்கிறார் சிறப்பு அழைப்பு பெற்றவர்களும் அபிஷேகம் பெற்றவர்களும் மட்டுமே கடவுளின் ஊழியர்கள் அல்ல திருமுழுக்கு பெற்ற ஒவ்வொருவருக்கும் கடவுளை அறிவிக்கும் கடமை உண்டு கடவுளுக்கு உரியவர்களே கடவுளை அறியாது அறிவிக்காது இருந்தால் இருளில் சிறையில் பார்வை இழந்து இருந்தால் கடவுள் நம்மீது வைத்த அன்புக்கு நம்பிக்கைக்கு துரோகம் செய்தவர்களாவோம் கடவுளின் அன்பை அழைப்பை உணர்ந்து மற்றதை மறந்து விடுத்து கடவுளுக்கு உண்மையாயிருப்போர் பேறு பெற்றோர் ஜபம் எஸ் நான் உமக்காக இருக்கவும் உம்மோடு இருக்கவும் அருள்தாரும் அமேன் தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன் வானக தந்தையே இறைவா உம்மை போற்றுகிறோம் இயேசுவே ஆண்டவரே உம்மை போற்றுகிறோம் தூய ஆவியானவரே உம்மை போற்றுகிறோம் மூவொரு இறைவா உம்மை போற்றுகிறோம் அருள் நிறை மறியே எங்கள் ஆண்டவரின் தாயே உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாணக தந்தையே இறைவா கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயறச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம் நீ தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டி தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம் எங்கள் இயேசுவே ஆண்டவரே காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம் இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம் இயேசுவே இன்று எங்களோடு தங்கும் எங்களை எமது விருப்பப்படி என்று உமது திருவழப்படியே வழி நடத்தும் எங்கள் தொழிலை முயற்சிகளை உழைப்பை படிப்பை வேலைகளை ஆசீர்வதியும் தூய ஆவியானவரே எங்கள் வழித்துணையாளரே இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய் ஆற்றலாய் சக்தியாய் இருந்தருளும் தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும் எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை அன்பை ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும் மூவொரு இறைவா இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசிர்வதியும் நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள் எங்கள் குடும்பத்தார் ஒற்றார் உறவினர் எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும் மேலும் உடல்நலம் குன்றியோர் உருவோர் கைவிடப்பட்டோர் தனிமையில் வாடுவோர் எளியோர் படிக்கும் மாணாக்கர்கள் ஆசிரிய பெருமக்கள் அரசு அலுவலர்கள் நாட்டு தலைவர்கள் விவசாயிகள் கடலில் பணிபுரிவோர் பிற தொழில் செய்வோர் துறவிகள் பங்கு தந்தையர் எங்கள் மறைமாவட்ட ஆயர் ஏனைய ஆயர்கள் திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலைப் பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம் அனைவரையும் ஆசிர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தி அம்மா மரி எங்கள் ஆண்டவரின் தாயி உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும் எங்கள் நல்ல தந்தையே கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம் எங்கள் வானக தந்தையே போற்றி போற்றி எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே போற்றி போற்றி தூய ஆவியானவரே போற்றி போற்றி மூவொரு இறைவா போற்றி போற்றி என்று போற்றி மகளும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையை ஆமை வனின் நாளயம் இணைந்திடுவோம் நம் மிதயங்கள் பலியென கலந்திடுவோம் இறைவனின் நாளயம் இணைந்திடுவோம் நம் மிதயங்கள் பலியெனக் கலந்திடுவோம் யாக நிகழ்வினிலே தன்னை தந்திடவே மனிதம் வளர்த்திடவே இறை மாண்பினை உணர்ந்திடவே வாடுவோம் வாருங்கள் வாருங்கள் மாறேன் இறை வாழ்க்கையை வீதியில் வாடிடுவோம் இறைவனின் நாளயம் இணைந்திடுவோம் நம் மீதயங்கள் பலி கலந்திடுவோம் இறைவனின் நாளயம் இணைந்திடுவோம் நம் மிதயங்கள் பலியென கலந்திடுவோம் அமைதி பூக்களாய் மலர்ந்திடும் வருமே அன்பு உள்ளங்கள் அருளை கண்டிட ஆலயம் மறுத்தருமே அவனி மாந்தரும் அமைதி பூக்களாய் மலர்ந்திடும் வருமே இங்கு மனித நேயமும் நீதி நேர்மையும் வாழ்ந்திட உழைத்திடுவோம் இங்கு மனித நேயமும் நீதி நேர்மையும் வாழ்ந்திட உழைத்திடுவோம் வாருங்கள் வாருங்கள் வாடிடரே இறை வாழ்க்கையை வீதியில் விதைத்திடுவோம் வாருங்கள் வாருங்கள் வாரிடரே இறை வாழ்க்கையை வீதியில் வாழ்ந்திடுவோம் இறைவன் நாளயம் இணைந்திடுவோம் நம் இதயங்கள் பலியென கலந்திடுவோம் இறைவனின் நாளயம் விணங்கிடுறோம் நம் இதயங்கள் பலியென கலந்திடுவோம் வார்த்தை வடிவிலே வாழ்வின் நேரில் இரையாற்றின் கனவினிலே பாதை காட்டிட பயணம் தொடர்ந்திட பகிர்வினை விதைத்திடுவோ வார்த்தை வடிவிலே வாழ்வின் நெறியில் இறையாற்றின் கனவினிலே பாதை காட்டிட பயணம் தொடர்ந்திட பகிர்வினை விதைத்திடுவோம் சமத்துவ நோக்கிலே சங்கமமாகிட வாருங்கள் வழிபடுவோம் இங்கு சமத்துவ நோக்கிலே சங்கமமாகிட வாருங்கள் வழிபடுவோம் வாருங்கள் வாருங்கள் மாறிடரே இறை வார்த்தையை வீதியில் விதைத்திடுவோம் வாருங்கள் வாருங்கள் மாறிடரே இறை வாழ்க்கையை வீதியில் வாதிடுவோம் இறைவனின் நாளயம் இணைந்திடுவோம் நம் மிதயங்கள் பலியென கலந்திடுவோம் இறைவனின் நாளயம் இணைந்திடுவோம் நம்ம இதயங்கள் பலியென கலந்திடுவோம் யாக நிகழ்வினிலே தன்னை தந்திடவே மனிதம் வளர்த்திடவே இறை மாண்பினை உணர்ந்திடவே நம் நம்யங்கள் பலி என கலந்திடுவோம் இறைவனின் நாளையம் இணைந்திடுவோம் நம் இதயங்கள் பலி என கலந்திடுவோம் மது ஆட்சி வருமது திருவுழமே நுழையில் நிறைவேறுவது போல குற்றம் செய்வோரே நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதே